இப்பதான்ப்பா கச்சேரி களை கட்டுது.
இப்பதான் களை கட்டுது இல்ல, களை கட்டும், அப்படிதான் கட்டும்.
பூரா அங்க இருந்து ஒரு ஒரு மாடியா தாவி தாவி இப்பதான் இங்க வந்து நின்று இருக்காங்க போல இருக்கு. அதனால இவ்வளவு லேட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்கிற சிறப்பு, அப்படிதான் இருக்கணும்.
சூப்பருங்க.
கச்சேரின்னா அப்படி அப்படி நம்ம வீட்டு நம்ம ஊர் திருவிழா அப்படி களை கட்டணுமா இல்லையா?
ஆமா,
இப்போ மேலும் களை கட்டுற மாதிரி என்னங்க ராஜலட்சுமி, மேலும் களை கட்டுற மாதிரி இப்போ நம்ம ஊர் திருவிழாவுக்கு நம்மெல்லாம் அந்த புதுக்கோட்டையிலேருந்து திண்டுக்கல்ல இருந்து இப்படியெல்லாம் வந்து ஆடி பாடி கொண்டாடினாலும் ஆடிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
நீ அப்படிதான் ஒத்துக்கிறீங்க. என்ன பண்ண போறோம்? வந்து நம்ம போய் இறங்கி இறங்கி ஆடி பாடிட்டு இருக்கோம்.
இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், அங்கேருந்து ஒரு 10 பேரை இங்கே கூப்பிட போறோம், குழந்தைங்களை.
10 பேரை இங்க யாரு? குழந்தைங்க.
ஆமா, ஏன்னா அவங்களுக்கே பிடிச்ச ஒரு அழகான பாட்டை தான் இப்போ கொடுக்க போறோம்.
ரைட்டு. ஆமா
எப்படி ஒரு சூப்பர் சிங்கர் மேடை எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமாக அடையாளத்தை தந்ததோ, அதே போல வெள்ளி திரையில அந்த சார்லி சாப்ளின் 2 திரையில நாங்கள் பாடி அந்த சின்ன மச்சான் பாடலும் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அடையாளத்தையும் தந்தது. அதுக்கு முக்கிய காரணமா இருந்தது இந்த குழந்தைங்க தான்.
ஆமா, குழந்தைங்க தான்.
அவங்க தான் அந்த பாட்டை அந்த திரும்ப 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 திரும்ப.
யாரு டான்ஸ் ஆட ரெடியா இருக்கீங்களோ மொதல் 10 பேர் மட்டும் தான் மேடைக்கு வரலாம். ஏன்னா நிறைய பேர் வர முடியாது.
ரெடியா?
மொதல் 10 பேர் மட்டும் வரலாம்.
ரெடியா? டான்ஸ் ஆடிடலாமா?
குழந்தைங்க வரலாம். பெரிய குழந்தைங்களாம் அங்கே இருக்கலாம்.
வாங்க. ஆமா, மீசை வச்ச குழந்தைங்களாம் கிளம்பிட வேண்டாம்.
Okay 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 okay.
குட்டி குழந்தைங்களாம் ஓடியாங்க வாங்கங்கிறேன்.
யார் வர்றீங்க?
நம்ம ஆடுறோம், நம்ம ஊர்ல நம்ம ஆடுறோம், நம்ம ஆடுதான்.
யார் ஃபர்ஸ்ட் வர்றீங்கன்னு நான் பார்க்கறேன். வாடா வாடா, சிங்க குட்டி வர்றாருடா.
அப்படி வாடா சின்ன மச்சான் பாட்டுக்கு யாரெல்லாம் ஆட நினைக்கிறாங்களோ எல்லா குழந்தைங்களும் வந்துருங்க.
ஆமா,
சேர்த்து ஒரு குத்தாட்டம் போடுறோம் இப்போ. அப்படி வாடாம்மா, அப்படி வாடா, ஏஞ்சல் மாதிரி வர்றாரு.
மேடையில ஒரு 20 பிள்ளைங்க ஆடிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க அம்மா அங்க இருந்து உட்காந்து நம்ம பிள்ளை எப்படி ஆடுதுன்னு பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த அந்த வெள்ளை சட்டை அது என் பாப்பா தான் எப்படி
அப்படியா? இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்கு. போங்க அங்கிட்டு. இவங்க தான் குழந்தைங்களா?
குழந்தை
அது ஒரு பேர் குழந்தையா இருக்குன்னு நினைக்கிறேன். போங்கங்க, நல்லா வந்தீங்க.
தம்பி குழந்தை அங்கிட்டு போய் உட்காந்து
ஆமா, குழந்தைய பாரு, குழந்தைய பாரு, மீச வச்சு. ஓ, அந்த குழந்தையா நீங்க?
அந்த குழந்தை வாங்க வாங்க. 15 பேர் மட்டும் தான் வரணும். ஏன்னா நிறைய பிள்ளைகளாம் வாங்க வாங்கன்னா நாங்க புள்ள பிடிக்கிறவங்க நினைச்சிடாதீங்க, திருப்பி அனுப்பிடுவோம். ஓகேவா? சரி வாங்க.
உண்மையாலுமே ஒரு மக்கள் இசை பாடல் இன்னைக்கு யூடியூப்லலாம் ஒரு 150 மில்லியன் பார்வையாளர்களை பார்க்க வச்சிருக்குன்னா அதுக்கு இந்த குழந்தைங்களோட மிகப்பெரிய அன்பு பிளஸ்ஸிங் தான்.
Super super.
அந்த வகையில ஒரு 15 கோடி மக்களுக்கு மேற்பட்டு பார்த்த ஒரு பாடலை இதோ உங்களுக்காக நம்மளுடைய இந்த பூமியில நம்ம மண்ணில் அன்பு குழந்தைகளோடு நம்மளுடைய மண்ணின் பிள்ளைகளோடு பாடுவதில் ரொம்ப ரொம்ப பெருமகிழ்ச்சி. அந்த பாட்டை கொடுத்துடலாமா?
Madam madam புழு சட்டை மேடம் இங்க வாங்க மேடம்.
தம்பி புலசட்டக்காரர வாடாமா வாடாங்க.
சரி, நம்ம பிள்ளைங்களாம் ரெடியா இருக்காங்க. நல்லா ஆடுவீங்கல்ல?
ரெடியா ரெடி? அதான் சொன்னனே, மீசை முளைச்சிருக்க கூடாது முக்கியமா.
ஆட தெரியலன்னா அக்கா ஃபாலோ பண்ணிக்கோ, ஓகேவா? இல்லைன்னா அண்ணன் ஸ்டெப் ஒண்ணு இருக்கு, அதை போட்டு கவர் பண்ணி
ரெடியா? எல்லாம் ரெடியா இருக்கீங்களா? பாட்டு போடலாமா? ரெடியா? ஆரம்பிச்சலாமா? ஓகே. அந்த சார்லி சாப்ளின் 2 திரைக்காக இது உங்கள் மத்தியிலே நம்மளுடைய நண்பர்கள் இசைக்குழுவோடு அன்புள்ளங்கிறார்.
ஆடுடா.
அப்படி 1 2 3 4. என்ன புள்ள சொல்லு புள்ள, என்ன சொல்லு புள்ள, என்ன புள்ள சொல்லு புள்ள, என்ன சொல்லு புள்ள, யாரு என்னன்னு? ஓஹோ, ஏ சின்ன புள்ள செவத்த புள்ள, என் செவத்த புள்ள, யாரு யாரு என்ன பேசுனாக, அடி என்னவெல்லாம் சொல்லி ஏசுனாக, இங்க யாரு யாரு என்ன பேசுனாக, அடி என்னவெல்லாம் சொல்லி ஏசுனாக. என்ன புள்ள சொல்லு புள்ள, என்ன சொல்லு புள்ள, ஓஹ அத்த புள்ள அழகு புள்ள, என் அழகு புள்ள, ஆண்டிப்பட்டி அனிதா அக்கா பொண்ணு, அவ 5ஆம் கிளாஸ் படிக்கும் சின்ன பொண்ணு. திரணனா தின திரணனா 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 தின திரணனா திர திர திரணனா திகு திகு திரணா திகு திகு திரணா திகு திகு திரணா திரணா. என்ன புள்ள சொல்லு புள்ள, என்ன சொல்லு புள்ள, ஓஹோ ஓ கட்ட புள்ள கருத்த புள்ள முடி கருத்த புள்ள சத்தியமா சொல்லுறேன் கேடு புள்ள, அந்த சத்தியதான் என் உயிர் போன புள்ள. என்ன புள்ள சொல்லு புள்ள என்ன சொல்லு புள்ள. மாமன் புள்ள மனசுக்குள்ள என் மனசுக்குள்ள கருமாரி தேவியத்தை நினைச்சிருக்கு, நம்ம கல்யாண தேதியும் தான் குறிச்சிருக்கேன். கைதட்டி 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 உற்சாகம் அத்துணை அன்பு உள்ளங்களுக்கும் அன்போடு நன்றி பாராட்டி
அருமையான நடனமாடிய குழந்தைகளுக்கும் நன்றி சொல்லி எனக்கு தெரிஞ்சு எல்லாரும் சூப்பரா ஆனாங்க.
நன்றி சொல்லி ஆமா ஆமாங்க.
எல்லாரும் ஆனாங்க. இவன் வந்து ஒரு ஸ்டெப் போட்டாங்க.
எப்படி எப்படி போட்டு காட்டுங்க.
மொத்தம் கூப்பிட்டோடனே மேடை ஏறி ஆடணும்னு வந்தாங்க பாருங்க. அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய கைத்தட்டல்.
நிச்சயமா நிச்சயமா.
ஏன்னா இந்த வயசுல மேடைக்கு போக சொன்னா நான் போக மாட்டேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. தைரியமா வந்திருக்காங்க, அவங்களுக்கும் ஒரு கைத்தட்டு. நம்ம புள்ள போய் மேடையில ஆடட்டும் அப்படின்னு அனுப்புனீங்க பாருங்க, அவங்க எல்லாருக்குமே ஒரு மனமார்ந்த நன்றி. இதுல இருந்து கூட நாளைக்கு பெரிய பெரிய கலைஞர்கள் உருவாகலாம். எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லி அனுப்ப
வாழ்த்து சொல்லி ராஜலட்சுமி, பிள்ளைங்களை ஒரே பாட்டில் அனுப்புறதுல உடன்பாடு.
யாருக்குமே
சூப்பரா ஆடுறாங்க. வேர்க்க உள்ள ஒண்ணு ரொம்ப அழகா ஆடுறாங்க, ரொம்ப அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு வேற வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் பார்த்தோம்னா ஒரு பாட்டில் இவங்களை அனுப்ப மனசு இல்லை. இன்னொரு பாட்டு இதே மாதிரி ஒரு குத்து பாட்டா போடுறாங்க, இதே மாதிரியே. ஓகேவா? சூப்பர்.
ஸ்டெப்பெல்லாம் எடுத்து விடு. ஓகேவா?
ஆமா, இவங்களுக்கும் அப்படி நல்லா ஆடுற மாதிரி நமக்கும் ஆடுற மாதிரி ஒரு துள்ளலான பாட்டு ஐயா தேக்கமல்லி சுந்தரராஜன் ஐயா அவர்கள் பாடி அந்த உளவாளி துறைக்கான பாடல் இதை உங்களுக்காக. மொச்ச கோட்டை பல்லழகி நீ முத்து முத்து சொல்லழகி
ஆஹா,
சீமையில பேரழகி அடி செஞ்சு வச்ச சிலையழகி.
அப்படியா?
அப்படி போடு. மொச்ச கொட்ட பல்ல அழகி முத்து முத்து சொல்ல அழகி, மொத்த கொட்ட பல்ல அழகி முத்து முத்து சொல்ல அழகி, சீமையில பேரழகி செஞ்சு வச்ச சிலையழகி, உளுந்து வத்தல தரத்தா உன் குடுமி மட்டும் தொடச்சா, உளுந்து வத்தல தரத்தா உன் குடுமி மட்டும் தொடச்சா.
குட்டி புள்ள கண்ணழகா தூரத்தில பேரழகா, குட்டி புள்ள கண்ணழகா தூரத்தில பேரழகா, அதிமணி ஆனழகா உப்பு மட்டும் கொடமொளகா, கொழுந்து வெத்தல தருவேன் நீ கொல்ல பக்கம் வருவேன், கொழுந்து வெத்தல தருவேன் நீ கொல்ல பக்கம் வருவேன்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.